Hi dears, welcome to Deepi's vlog. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 6 மாசம் வரைக்கும் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி இதை சாப்பிடலாம். என்னன்னு பார்க்கலாமா? பூண்டு தொக்கு தான் இது. பூண்டு ஊறுகானும் சொல்லுவாங்க. மாயவரத்துல இருந்து எங்க மாமனாரோட ரிலேஷன்ல வந்து ஒரு ஆச்சி வந்திருந்தாங்க. அவங்க ஊர்ல இருந்து வரும்போதெல்லாம் எங்களுக்கு வந்து ஏதாவது மாங்காய் ஊறுகாய் இல்லைன்னா இந்த மாதிரி பூண்டு தொக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பூண்டு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் புளி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் காமிச்சல, தேவையான அளவுக்கு புளி எடுத்து வச்சுட்டு நல்லா அதை கட்டியா கரைச்சி வச்சுக்கோங்க. அதையுமே மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா ஒரு பல்ஸ் மோட் கொடுத்து எடுத்துட்டு ரெண்டு பேஸ்ட்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தனி மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது ஏதாவது பூண்டு வந்து முழுசா இருந்துச்சுன்னா அதை தனியாக ஒரு உரல்ல போட்டு நல்லா தட்டி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். நெக்ஸ்ட் நல்லா வெயிட்டான கடாயில எண்ணெய் ஊத்திட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பூண்டு தொக்கு இதோட ஆட் பண்ணினா மேலே அவ்வளோ எண்ணெய் இருக்க மாதிரி இருக்கும். அது கலரிக்கிட்டே இருந்தால் அந்த எண்ணெய்லாம் வந்து அப்சர்வ் ஆகிடும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. 3 to 4 minutes once வந்து ஓப்பன் பண்ணி கலரி விட்டுட்டே இருங்க. நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நல்லா இது குக் ஆகணும். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் கூட ஆட் பண்ணலாம். என்கிட்ட வெல்லம் அந்த டைமுக்கு இல்லாதனால நான் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா சுகர் நல்லா டிசால்வ் ஆனதுக்கப்புறம் குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. லாஸ்ட்டாக எதுக்கு எண்ணெய் ஊற்றி கலருன்னு பார்த்தீங்கன்னா, கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இது நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நல்லா தலை தலைன்னு எண்ணெய் மிதங்க மிதங்க பூண்டு தொக்கு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச தொக்குன்னே சொல்லுவேன் நான். இட்லி, தோசை, சப்பாத்திக்குலாம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். தேவைப்படும் போது கொஞ்சமாக எடுத்து கடாயில் சூடு பண்ணி சாப்பிடலாம். நான் கொஞ்சம் பூண்டு தொக்கு எடுத்துட்டு பேலன்ஸ் அத்தை கிட்ட கொடுத்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.